ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் முடியரசனை பற்றி பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் துரைராசு, பெற்றோர் சுப்பராயலு, சீதாலட்சுமி. இவருடைய ஊர் தேனி மாவட்டம் பெரியகுளம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரைக்கும். இவருடைய பணி அப்படின்னா தமிழாசிரியராக மிஸ்ஸு உயர்நிலைப் பள்ளியில் காரைக்குடியில் பணியாற்றினாங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள் கவியரசு. கவியரசு அப்படிங்கிற பெயர் குன்றக்குடி அடிகளார் வந்து பரம்பு மலையில் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இவருக்கு கவியரசுங்கிற பட்டத்தை வழங்கினாங்க. திராவிட வா நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா இவரை பார்த்து அழைச்சாங்க. முடியரசனை பார்த்து திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லி அறிஞர் அண்ணா அழைச்சாங்க. இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதைகள், மனிதனை தேடுகிறேன், நெஞ்சு பொறுக்கதில்லை, அதுதான் இவருடைய நூல்கள். நாடகம் அப்படிங்கிறது ஊன்றுகோல், பண்டித க கதிரேச செட்டியாரை பற்றியது. இவருடைய சுயசரிதை பாட்டுப்பறவையின் வாழ்க்கை பயணம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.